தினேஷ், வேற யார் இருக்கீங்க? தமிழ் அரச என்னத்த சொல்றது நான், எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கு. எனக்கு ரொம்ப அப்படிதான் இருக்கு. உங்களை மாதிரி தான் போகுது லைஃப். இப்படி போக முடியல, அப்படி வரவும் முடியல. வாழை இலையில ஊத்துன ரசம் மாதிரி தான் இருக்கு பிரதர். என்ன ஒரு பிரதர் நீங்க? தினேஷ் பிரதர், ஆம்பளைங்க லைவ் போட்டா யாரும் வர்றதில்லை பிரதர். அதுக்கு தான் அதிகமாக லைவ்ல உட்கார்றது இல்லை. கேபிள் கேபிள் நான் யார்ப்பா அது? டியூஸ்டே நீங்க சொன்னீங்க, இனிமேல் வேண்டாம் ப்ரோ. புரியல, என்னையா போட்டுருக்க? என்ன போட்டிருக்குன்னே தெரியல. இதுல வேற என்னதான் நான் சொல்றது? தமிழ்ல டைப் பண்ணுங்க. நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஃபெயில்பா. நீ வேணா டென்த்து பாஸ் ஆகலாம், நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஃபெயிலு. அதை தெரிஞ்சுக்கிட்டு தமிழ்ல டைப் பண்ணுங்க மிஸ்டர் கான். ஹாய் ஜெகதீஷ், எப்படி இருக்கப்பா? நல்லா இருக்கியா? எங்கப்பா மோஜி பக்கத்துல வந்த, அதுக்கப்புறம் வரவே மாட்டேன் நீனே. உன் மேல கோவமா இருக்கேன். ஜெகதீஷ், ஜேகே ஜாயின் பட்டன்ல ஜாயின் பண்ணிடு இன்னைக்கு. ஓகே, ஜாயின் பண்றியா? சரி ஓகே. இந்த இந்த பைத்தியக்காரத்தை ஹைட் பண்ணு லூசு. சரி நானே பண்றேன், நானே பண்றேன் விடு. ஜேகே ஜாயின் பட்டன்ல இன்னைக்கு ஜாயின் பண்ணிட்டுனா ஈவினிங் அக்கா வந்த உடனே ஓப்பன் பண்ணிடுறேன். ஓகே, போடல ஜேகே, கடுப்பா இருக்கு. அதுல லைவ் போடுறதுக்கே பிடிக்கல. நைட்டு லைவுக்கு வந்துரு கன்ஃபார்மா. ஓகேயா? நைட்டு லைவுக்கு வந்துட்டுனா ஜாயின் பட்டன்ல ஜாயின் பண்ணிடு. அக்கா வந்தோடனே ஓப்பன் பண்ணிடுறேன்.
யாரு ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்றீங்கன்னு தெரியல நம்ம ஆளுங்க, அதனால சொல்றேன். இப்போ ஷோ ஆகுதா ஜாயின் பட்டனு? செக் பண்ணி பா பாத்தியா? ஆமா போயிருக்காங்க, ஈவினிங் வந்துடும். இப்போ ஷோ ஆகலைல்ல ஜாயின் பட்டனு? இன்னும் ஓப்பன் பண்ணல. அது அக்கா வந்தது உடனே அக்கா கையில் ஓப்பன் பண்ணட்டும்னு வச்சிருக்கேன். ஆக்டிவேட் பண்ணணும். Okay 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 J K, இன்னைக்கு லைவ் மிஸ் பண்ணாம வந்துரு. ஆ சாப்பிட்டியா? எப்படி இருக்க? என்னதான் நடக்குது? இந்த ஏகேவும் தமிழும் வர்றதே இல்லை, பார்க்கறதும் இல்லை, பேசுறியா? ம் நான் மோஜே யூனிஸ்டால் பண்ணிட்டேன் ஜேகே, பிடிக்கவே இல்லை அது போகிறதுக்கே. நான் எப்பயோ பண்ணிட்டேன். அதில் போய் என்ன யூஸ் இருக்கு? மௌரியா ஹாய், எப்படி இருக்கீங்க கமலேஷ்? ஓ அப்படியா, லைவ் ஆன் பண்ணி வச்சிருக்காரா அவரு தமிழ்? ஆ பாத்தியா, இப்ப நம்ம எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் அவரு ஸ்டார்ட் பண்ணிட்டாரு போல இருக்கு மோஜில். அதை சொல்லு, நான் அன்னைக்கே சொன்னேன் வேஸ்ட்டு.